சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். முருகனின் புகழை பாடி ஆடி சந்தோஷமாக வழிபடுவோம். திருமுருகன் புகழ் பாட வந்தோம் முருகா, திருமுருகன் புகழ் பாட வந்தோம் முருகா. திருப்புகழை தந்தவனே முருகா முருகா, திருமுருகாற்று படையினிலே நிற்பவனே முருகா முருகா. திருப்புகழை தந்தவனே முருகா முருகா, திருமுருகாற்றுப் படையினிலே நிற்பவனே முருகா முருகா. திருமுருகன் புகழ் பாட வந்தோம் முருகா, திருமுருகன் புகழ் பாட வந்தோம் முருகா. கந்தரனுபூதியில் காப்பவனே முருகா முருகா, கந்தன் என்று பெயர் பெற்றவனே முருகா முருகா. கந்தரனுபூதியில் காப்பவனே முருகா முருகா, கந்தன் என்று பெயர் பெற்றவனே முருகா முருகா. திருமுருகன் புகழ் பாட வந்தோம் முருகா, திருமுருகன் புகழ் பாட வந்தோம் முருகா முருகா. கந்தரலங்காரத்திலே பக்கத்திலே இருப்பவனே முருகா முருகா, திருச்செந்தூரிலே பகை முடித்தவனே முருகா முருகா. கந்தரலங்காரத்திலே பக்கத்திலே இருப்பவனே முருகா முருகா, திருச்செந்தூரிலே பகை முடித்தவனே முருகா முருகா. திருமுருகன் புகழ் பாட வந்தோம் முருகா, திருமுருகன் புகழ் பாட வந்தோம் முருகா. தினமும் அவன் பேரை சொல்ல முருகா முருகா, தூக்கத்திலும் நம்மை காத்திடுவான் முருகா முருகா. தினமும் அவன் பேரை சொல்ல முருகா முருகா, தூக்கத்திலும் நம்மை காத்திடுவான் முருகா முருகா. திருமுருகன் புகழ் பாட வந்தோம் முருகா, திருமுருகன் புகழ் பாட வந்தோம் முருகா. எங்கும் எங்கள் பக்கத்திலே இருப்பவனே முருகா முருகா, யாவருக்கும் அவன் அருளை தருபவனே முருகா முருகா. எங்கும் எங்கள் பக்கத்திலே இருப்பவனே முருகா முருகா, யாவருக்கும் அவன் அருளை தருபவனே முருகா முருகா.
திருமுருகன் புகழ் பாட வந்தோ முருகா. திருமுருகன் புகழ் பாட வந்தோ முருகா. கலிகாலத்திலின் தலைவனே வருவாய் முருகா. கலிகாலத்தின் தலைவனே வருவாய் முருகா. குழந்தை வரம் தருபவனே முருகா முருகா. குழந்தை வரம் தருபவனே முருகா முருகா. திருமுருகன் புகழ் பாட வந்தோ முருகா. திருமுருகன் புகழ் பாட வந்தோ முருகா. முருகா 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 முருகா.